இன்றைக்கி புரட்டாசி மாதம் சிறப்பு என்னான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி புரட்டாசி மாதம் நாலாவது சனிக்கிழமை விரதம். காலையில் நேரமாக எழுந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. வீட்டில் வந்து சாமி படத்துக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி முடித்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சாமி கும்பிட்ட பிறகு சாதம் ரெடி பண்ணியாச்சுங்க. என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சாதம், மண் சட்டியில் கடைஞ்ச பச்சை பயிறு குழம்பு, ரசம், 3 வகையான பொரியல், பீக்கங்காய் பொரியல், வாழைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், தயிர். அவ்வளோதாங்க. இன்றைக்கி ரொம்ப சிறந்த முறையில் விரதத்தை முடிக்கிறோம். தலவாழையில் போட்டு அதில் சாதம், குழம்பு, ரசம், 3 வகையான பொரியல்லாம் வச்சு பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு விரதத்தை முடித்தாச்சுங்க. இவ்வளோ தாங்க ரொம்ப சிம்பிளான ஒரு விரதம். ரொம்ப பெருசாலாம் எதுவும் பண்ணலைங்க. முக்கியமான 3 வகையான பொரியல், ஒரு பச்சை பயிறு குழம்பு, ரசம், தயிர். அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி புரட்டாசி மாதத்தோட விரதம் நாலாவது சனிக்கிழமை விரதம் முடிஞ்சிருச்சுங்க.